அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நான் உங்களோட பேச விரும்புகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசண்டாக இப்போ பழனி வட்டத்திலிருந்து எனக்கு பழக்கமான நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணி, அண்ணே இந்த மாதிரி நம்ம ஆர்டிஐ பயன்படுத்துகிறோம், நம்ம நிறைய மனுக்கள் வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம், நம்ம ஏரியாவில் நடக்கக்கூடிய தவறுகளை வந்து நம்ம சரி செய்ய சொல்லி நம்ம வந்து அலுவலகத்தில் போய் நிற்கும்போது நமக்கு எகென்ஸ்டாக நிறைய வேலைகள் இங்கே நடக்கிற மாதிரி தெரியுதுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்னுடைய கணினி சிட்டாவை நான் பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா நிலத்துடைய தன்மையை வந்து வரிசையாக போட்டிருப்பாங்க. நஞ்சை புஞ்சை மானாவாரி இப்படி போட்டிருப்பாங்க. ரெண்டாவது குறிப்புரையில் வந்து வெறும் நம்பர் மட்டும்தான் இருக்கும். அந்த குறிப்புரையில் வந்து நிலத்தோடைய தன்மை வந்து இருக்காது. 10 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது இதில் வந்து குறிப்புரையில் அது எதையுமே எழுதப்படலை. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நான் கணினி சிட்டா பதிவிறக்கம் பண்ணும்போது என்னுடைய சர்வே நம்பரில் வண்டி பாதை வருது, நிலவியல் பாதை வருது, இந்த மாதிரி வந்து அதிலே வந்து கணினி சிட்டாவில் திருத்தம் பண்ணிட்டாங்கன்னே. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு, ஆச்சரியமாக இருக்குது. இது ஒரு பழிவாங்கும் படலமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் ஐயுறுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் கூட ஆரம்பத்தில் அப்படி தான் தோணுச்சு. ஒருவேளை ஆர்டிஐ பயன்படுத்துறதுனால தான் நம்மளை வந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணி நம்ம சகோதரருடைய நிலத்தை அப்படி வகைமாற்றம் பண்ணி விட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதை குறித்து நம்ம வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம ஆராயணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால ரெவன்யூ சம்பந்தமான பல நண்பர்கள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு பேசணும். அப்படி பேசும்போது ஒரு சகோதரர் வந்து இன்னொரு கணினி சிட்டாவை எனக்கு அனுப்புனார். அனுப்புனதில் பார்த்தீங்கன்னா பொது கிணறு அப்படின்னு எழுதியிருக்கு, நிலவியல் பாதை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இந்த மாதிரி ஒரு 2-3 கணினி சிட்டா எனக்கு அனுப்புனார். அந்த குறிப்புரையின் கீழே வந்து அது எழுதப்பட்டிருக்கு. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணே இப்போ ரீசெண்டாகவே அந்த நிலத்துடைய தன்மையை வந்து அந்த குறிப்புரையில எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ பட்டாதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நஞ்சை பிஞ்சை அப்படின்னு சொல்லி அதில் வந்துருது. அரசுக்கு சொந்தமான இடம் அந்த பட்டாவை கிராஸ் பண்ணி போகுது, இல்லை அந்த சர்வே நம்பருக்குள்ளே அரசுக்கு சொந்தமான இடம் கொஞ்சம் இருக்கு அப்படின்னா அதில் இந்த இடத்துடைய தன்மையை வந்து காட்ட வேண்டியது, சாலை இருக்கு, பொது கிணறு இருக்கு, நிலவியல் பாதை இதில் இருக்கு அப்படிங்கிறத காட்ட வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த குறிப்புரையில வந்து கணினி திருத்தம் வந்து பண்ணி எல்லா இடத்துலையும் இதை கவர்மெண்ட் கடந்த 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போதான் அதை மேம்படுத்தி வெளியிட்டு இருக்கிறாங்கிறத தம்பி சொன்னார். அதை தாண்டி நமக்கு தெரிந்த வருவாய்த்துறை அலுவலர்கள்ட்ட நம்ம நேரடியாகவே நம்ம வந்து பேசும்போது அவர்களும் இந்த ஒரு கூற்றை வந்து சொன்னாங்க. 2 வருடமாகவே இதற்கான பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. கிராம கணக்குல என்ன இருக்கிறதோ, அரசுக்கு சொந்தமான புறம்போக்குன்னு இது ரெக்கார்டில் இருந்துச்சுன்னா அது என்ன மாதிரி புறம்போக்கு, அது எந்த மாதிரி வகை அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து தெரியணும்ல. ஆல்ரெடி இந்த இடத்துல நீ என்ன கணினி சிட்டாவில் இது எதையுமே வரல, நீ கிராம கணக்கில் மட்டும் வச்சுக்கிட்டு நீ எப்படி அரசுக்கு சொந்தமான இடம் சொல்ற, கிணறு இருக்குன்னு சொல்றேன்னு சொல்லி பிரச்சனை வருது. ஆகவே கிராம கணக்குல என்ன இருக்கோ அதே கணினி சிட்டாவிலையும் கொண்டு வந்துட்டா பத்திரப்பதிவுக்கு பிரச்சனை இல்லை, மற்ற பிரச்சனைக்கு பிரச்சனை இல்லாமல் போயிருங்கிறதுக்கு அரசு வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இப்ப கிராம கணக்குல ஒன்றும் இப்ப கணினி சிட்டாவில் ஒன்றுமா இருக்கு, இதை திருத்தம் செய்வதற்கே மக்கள் நடையா நடந்துட்டு இருக்கிறாங்களே, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்வி முன் வச்சோம். அதுக்கு சில பதில்களும் அங்கிருந்து கிடைக்கப்பட்டது. நமக்கு ஏற்கனவே உங்கள்ட்ட சொன்ன விஷயம்தான். கணினி சிட்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பிழைகள் இருக்க தான் செய்யுது. கிராம கணக்குல ஒருத்தருடைய பேர் இருக்கும், கணினி சிட்டாவில் வேற ஒருத்தருடைய பேர் இருக்கும். கிராம கணக்குல ஒரு சர்வே நம்பர் இருக்கும், கணினி சிட்டாவில் வேற பட்டா நம்பர் இருந்தாலும் சர்வே நம்பர் வேறையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம கணக்குல ஹெக்டேர் வந்து கம்மியா இருக்கும், சிட்டாவில் கூட இருக்கும், இல்லை குறையா இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய இஷ்யூக்கள் வந்து கணினி சிட்டாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அப்போ இதை திருத்தம் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா விஓ அலுவலகத்திலே போய் அங்கே நின்றாங்க, எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி விஓ கிட்ட நின்றாங்க. அதை விஓக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா சரி ஓகே இதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில லீகலாக பண்றதை லீகலாக பண்றாங்க, இல்லீகலாக பண்ற விஷயத்த வந்து காசு வாங்கிட்டு தான் இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அடிக்கடி பேப்பர்ல பார்க்கணும், அந்த மாதிரி கணினி சிட்டா திருத்தம் பண்ணி கொடுப்பதற்கு லஞ்சம் வாங்கிய அலுவலர் கைது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். நம்ம அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கணினி சிட்டா திருத்தம் பண்ற விஷயமா இருந்தாலும் இல்லை மற்ற எந்த ஸ்கீம்ல நீங்க பயன்பெற விரும்பினாலும் நீங்க கீழ்மட்ட அலுவலரோட நின்றக்கூடாது. அதை எங்கு அந்த திருத்தமானது நடைபெறும், அதற்கான அதிகாரம் படைத்த அலுவலர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. அதற்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணினி சிட்டா திருத்தத்தை செய்ய வேண்டிய பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்க ஏரியாவில் உள்ள வருவாய் கோட்டாட்சியருக்கு தான் அதிகாரம் இருக்கு. அப்ப நீங்க வருவாய் கோட்ட அலுவலகத்தை நீங்கள் நாடி அதற்கான வந்து ஒரு கோரிக்கையை நீங்க கவர்மெண்ட் வைக்கணும். கிராம கணக்கில் இருக்கக்கூடிய அந்த ரெக்கார்டை வந்து நீங்க எடுத்துட்டு அதை ஒரு ஆதாரமாக பின் பண்ணி இந்த மாதிரி வந்து கிராம கணக்கில் இந்த மாதிரி இருக்கு, இதுல இந்த மாதிரி இருக்கு, ஆகவே திருத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க திருத்தம் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய ரெவன்யூ குரூப்புகளை பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான திருத்தங்கள் இன்னமும் செய்யப்படாமல் இருக்கு அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்கு. ஆகவே மக்கள் மத்தியில இதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா விஓ அலுவலகத்திலே போய் அங்கே நின்றுட்டு எனக்கு அதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி சொல்லிட்டே இருக்காங்க. தவிர மேல்மட்ட அலுவலரை வட்டாட்சியரை பார்க்கணும், மாவட்ட ஆட்சியரை பார்க்கணும், இல்லை டிஆர்ஓ பார்க்கணும், இல்லை ஆர்டிஓ பார்க்கணும், இந்த ஒரு விஷயமே மக்கள் மத்தியில அந்த இன்னுமே வந்து சரியான ரீச் ஆகலை. அப்போ நம்ம அவங்களுக்கு சொல்ல விஷயம் என்னன்னா, இந்த அலுவலர்களை நீங்க சின்ன சின்ன அலுவலர்களை சந்தித்து உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டே காலத்தை கடத்தாம மேல்மட்ட அலுவலரை சந்தித்து நீங்க அதுக்கான முயற்சிகளை நீங்க செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏங்க எவ்வளோ மனு கொடுத்துட்டோம், எங்கெங்கேயோ போய் நம்ம எவ்வளவோ பெட்டிஷன் பண்ணிட்டோம், எங்களுக்கு தீர்வே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பல ஆயிரம் மனுக்களுக்கு தீர்வு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக அதை நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வரக்கூடிய செய்தி இது நிறைய பாசிட்டிவாக வருது. நிறைய பேர் எனக்கிட்டே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு பட்டா மாறுதல் நடந்துருச்சு, எதிர்பார்க்கவே எனக்கு இந்த திட்டத்தில் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா உடனடியாக அந்த மனுக்களுக்கு எல்லாம் தீர்வு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6800 மனுக்களுக்கான தீர்வுகள் கூட நடத்தப்பட்டதாக ஒரு செய்தி வந்து வெளியானது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் மக்களோட முதல்வர் திட்டத்தில் வந்து நீங்கள் மனு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை தேடி உங்கள் ஊரில்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாசத்துல ரெண்டாவது புதன்கிழமை அந்த உங்க ஏரியாவில் வந்து எந்த உங்க மாவட்டத்தில் ஏதோ ஒரு ஏரியாவில் கலெக்டர் வருவார். அப்படி வரும்போது அந்த கூட்டமானது நடைபெறும். அந்த கூட்டங்களை பயன்படுத்தி நீங்கள் மனு கொடுக்கலாம். இதெல்லாம் தாண்டி நீங்கள் வட்டாட்சியர் ஆஃபீஸோ இல்லை வருவாய் கோட்டாட்சியர் ஆஃபீஸோ நீங்கள் நேரடியாக போய் மனு கொடுக்கலாம். அது அல்லாம திங்கக்கிழமை திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்டே பெட்டிஷன் வந்து நடக்குது இல்லையா, குறைதீர் கூட்டம், அதுலேயும் நீங்கள் போய் வந்து மனு கொடுக்கலாம். அதையும் தாண்டி நீங்கள் வந்து சிஎம் செல்ல நீங்கள் மனு கொடுக்கலாம். மனு கொடுப்பதற்கு பல வழி இருக்கு. நீங்க தொடர்ச்சியாக ஒரு மனுவை வந்து நீங்க கொடுத்துட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். இப்ப 2 வருஷமா இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குங்கிறதான் உண்மை. அந்த கன்னி சிட்டா திருத்தம் வந்து 2 வருஷமா அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப நிறைய பேருடைய மனநிலை என்ன அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய விஓ ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், அல்ல எதிரும் புதிருமா கூட இருந்திருக்கலாம். அப்ப வேண்டுமென்றே விஓ என்னுடைய கணக்கை திருத்தி விட்டார், நாங்கள் அந்த கொஞ்சம் நாங்கள் நினைக்கலையா, ஆல்ரெடி நாங்கள் மனு போறதுனால ஆர்டிஏ போறதுனால இந்த மாதிரி திருத்தம் நடந்துருச்சோன்னு சந்தேகப்படல. இந்த மாதிரி லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆபீசர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது காழ்ப்புணர்ச்சி கொள்ள வேண்டாம்ங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா 2 வருடங்களுக்கு முன்னாடி உங்க ஏரியாவில் யார் விஓ பணியாற்றினாங்களோ, அதுக்கு முன்னாடி யார் விஓ பணியாற்றினாங்களோ அவங்க சேர்த்து வைத்த தரவுகள் தான் இப்போ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க வந்து ஒரு சில தரவுகள் மட்டும் தான் மேற்கொண்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட தரவுகள், அவங்க வகை மாற்றம் செய்யப்பட்ட விஷயங்களை தான் கன்னி சிட்டாவில் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்கிற விஷயத்தை உறவுகள் வந்து கவனத்தில் வச்சுக்கிறீங்க. அதனால நீங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய இப்ப இருக்க விஓ தான் இதை பண்ணி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அங்க போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறது சரியானது கிடையாது. இப்ப கணினி சிட்டாவை நீங்க சரி செய்யணும் அப்படின்னா நான் மேற்கொண்ட சொன்ன அந்த எத்தனை வழிமுறைகள் இருக்குல்ல, அதுல நீங்க பெட்டிஷனை கொடுத்து அதை சரி செய்யுங்க. நீங்க ஆஃபீஸ்லேயே போய் நிக்காம மேல்மட்ட அலுவலக வட்டாட்சியர்களை, வருவாய் கோட்டாட்சியரை, கலெக்டரை இவங்களை பார்த்து வந்து அதற்கான தீர்வுகளை நீங்கள் செய்து கொள்ள முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிட்டும். ஏன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வேறு வருது, கண்டிப்பாக உங்களுடைய மனுக்களுக்கு பரிசீலனை செய்து தீர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ விஓ அலுவலகத்திலே போய் நின்றுட்டு அவங்களோட சண்டை கட்டிக்கிட்டு இருக்காம மற்ற மேற்கொண்டு நடவடிக்கைகளுக்கு நீங்கள் பரந்து விரிந்த இந்த அரசு கட்டமைப்பில் நீங்கள் எந்த அலுவலர் வேணாலும் நீங்கள் சந்திக்கலாம். அதுக்கு ஒவ்வொரு அலுவலரும் ஒவ்வொரு அலுவலர் கீழே வருவார். ஸோ அந்த பணிகளை அவர் செய்யணும் அப்படின்னா அந்த மேல்மட்ட அலுவலர் உத்தரவு போட்டாலும் இவர் செஞ்சிருவார். ஆகவே இந்த மேல்மட்ட அலுவலரை பார்த்து அந்த உத்தரவை வாங்கி இவரை செய்ய சொல்றதுதான் எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். கூடுதல் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இன்றோ அல்லது நாளையோ ஒரு முக்கியமான வீடியோ நம்ம பதிவிட போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு அரசுகிட்ட ஒரு மனு கொடுக்குறோம், நம்ம அரசு துறை சார்ந்த ஒரு மனு கொடுக்குறோம். அந்த மனுவை இத்தனை நாளைக்குள்ள தான் அவங்க தீர்வு பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு விதிமுறை இருக்கு. இந்த விதிமுறையை பிரேக் பண்ணி, அதாவது ஒரு அரசு அலுவலர் தன்னுடைய மனுவுக்கு தீர்வு பண்ணி கொடுக்கலன்னா அந்த சம்பந்தப்பட்ட அரசு அலுவலரை வந்து தண்டிக்க முடியுமா, இல்லை அவரை எப்படி வந்து நம்ம கோர்ட்டுக்கு இழுக்க முடியுமா, இல்லை என்ன மாதிரி தண்டனை அவருக்கு கிடைக்கும், இது சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவை நம்ம கண்டிப்பா வந்து வெளியிட இருக்கிறோம். அரசு பணியாளர் நன்னடத்தை விதிகள் இருக்கு. அதே மாதிரி IPC section 166 அதன் அடிப்படையில் வந்து அவருக்கு தண்டனை வழங்க முடியும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம வந்து விரிவாக நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் உங்க நட்போட்டங்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.